நடப்பு ஐபிஎல் தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் வெற்றி வாய்ப்புகள் குறைந்து வருவதால் ரசிகர்களின் ஆதரவும் குறைந்து வருகிறது. இதன் தாக்கம் அடுத்தடுத்து நடக்க இருக்கும் மேட்ச் டிக்கெட் விற்பனையிலும் பின்னடைவை சந்தித்துள்ளது. வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி சேப்பாக்கில் நடைபெறவுள்ள சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் மற்றும் சென்னை சூப்பர் கிங்ஸ் மோதும் போட்டிக்கான ஆன்லைன் டிக்கெட் விற்பனை இருபத்தி ஒன்றாம் தேதி துவங்கியது. கடந்த போட்டிகளை விட இந்த முறை டிக்கெட் வாங்குவதற்கான காத்திருப்பு நேரமே இல்லாமல் ரசிகர்கள் நேரடியாக டிக்கெட்டை வாங்க முடிந்தது. சாதாரணமாக சில மணி நேரத்திற்குள் விற்பனையாகும் டிக்கெட்டுகள் கூட வெளியான பல மணி நேரம் கழிந்தும் கிடைத்தன. அதிக விலையில் விற்கப்படும் டெரேஸ் போன்ற பிரீமியம் இடங்களிலும் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் டிக்கெட்டுகள் விற்பனை ஆகாமல் இருந்தன. முந்தைய மும்பை இந்தியன்ஸ் ஆட்டத்தில் மட்டும் நாற்பதாயிரம் பேர் ஒரே நேரத்தில் ஆன்லைனில் காத்திருந்த நிலையில் தற்போது டிக்கெட் பெற காத்திருக்க வேண்டியதே இல்லை என ரசிகர்கள் தெரிவித்துள்ளனர். சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் பிளே ஆஃப் நம்பிக்கைகள் குறைந்திருப்பதால் அணி தோல்வியடைவதை ஏற்றுக்கொள்ள முடியாததால் தீவிர ரசிகர்கள் கூட பின்வாங்கி வருகின்றனர். தோனியை பார்க்க மக்கள் எதையும் விலை கொடுத்து வாங்குவார்கள். ஆனால் இப்போது அணி மீண்டும் தோற்கடிக்கப்படுவதை பார்க்க விரும்பவில்லை என ரசிகர்கள் மன வருத்தத்துடன் தெரிவித்துள்ளனர்.